பெங்களூரு சிறையில் முதல் நாளான நேற்று முன்தினம் இரவு சசிகலா தூக்கமில்லாமல் தவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் முதல் நாளான நேற்று முன்தினம் இரவு சசிகலா தூக்கமில்லாமல் தவித்ததாகவும், நேற்று காலை அவர் Tamil பத்திரிகைகளை படித்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகிய 3 பேர் குற்றவாளிகள் என்று சுப்ரீம் கோர்ட் அறிவித்தது. அவர்களுக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் தலா ரூபாய் 10 கோடி அபராதமும் விதிக்கப்பட்டது. சசிகலா உள்பட்ட குற்றவாளிகள் மூவரும் உடனடியாக பெங்களூரு சிட்டி சிவில் கோர்ட்டில் சரணடைய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அதன்படி சசிகலா உள்பட்ட 3 பேரும் கோர்ட்டில் நேற்று முன்தினம் மாலை சரணடைந்தனர். அவர்களை சிறையடைக்க நீதிபதி அஸ்வத் நாராயணா உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அவர்கள் 3 பேரும் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டனர். சசிகலா மற்றும் இளவரசிக்கு பெண்கள் செல்லில் 48வது எண் கொண்ட அறை ஒதுக்கப்பட்டது. இருவரும் ஒரே அறையில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தலா 3 சிறை சீருடை புடவைகள் வழங்கப்பட்டுள்ளன. சிறையின் உள்ளே வந்ததும் அவரிடம் சிறை சீருடை புடவைகளை ஊழியர்கள் வழங்கினர். அந்த உடையை நாளைக்கு உடுத்துவதாக சசிகலா கூறிவிட்டார். இளவரசி மட்டும் சிறை உடையை உடுத்திக் கொண்டார். பழங்கள் மட்டுமே சாப்பிட்டார். முதல் நாளான நேற்று முன்தினம் இரவு சசிகலாவுக்கு சிறை ஊழியர்கள் உணவு வழங்கினர். அதை அவர் வேண்டாம் என்று நிராகரித்து விட்டதாக கூறப்படுகிறது. பழங்களை மட்டும் அவர் சாப்பிட்டார். இரவு முழுவதும் அவர் சரியாக தூங்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. நள்ளிரவு வரை சசிகலா மற்றும் இளவரசி ஆகியோர் பேசிக்கொண்டே இருந்தனர். சிறை ஊழியர்களிடமும் சசிகலா பரிவுடன் பேசினார். காலை 6 மணிக்கு படுக்கையை விட்டு எழுந்த சசிகலா காபி குடித்தார். பிறகு பத்திரிகைகள் வேண்டும் என்று சிறை ஊழியர்களிடம் கேட்டார். அவருக்கு Tamil மற்றும் ஆங்கில பத்திரிகைகளை ஊழியர்கள் வழங்கி வந்து கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து அவர் பத்திரிகைகளை படித்தார். அதைத் தொடர்ந்து காலை 8 மணி அளவில் சசிகலாவுக்கு சிறையில் வழங்கப்படும் சிற்றுண்டியை ஊழியர்கள் வழங்கினார்கள். அதை வேண்டாம் என்று அவர் நிராகரித்ததாகவும், இளவரசியின் வற்புறுத்தலின் பேரில் அந்த உணவை அவர் சாப்பிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சாதாரண கைதிகளுக்கு வழங்கப்படும் உணவு வகைகளை சசிகலா உள்பட 3 பேருக்கும் வழங்கப்பட்டது. நேற்று மதியம் சசிகலா அரிசி சாதம் சாப்பிட்டதாகவும், இரவு அவருக்கு சப்பாத்தி வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சிறையில் சசிகலா முதல் நாளை மிகுந்த சோகத்துடன் கழித்ததாகவும், யாருடனும் அதிகமாக அவர் பேசவில்லை என்றும் சிறை ஊழியர்கள் தெரிவித்தனர். சசிகலா அடைக்கப்பட்டுள்ள பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையின் முன்பு நேற்று சுமார் 50 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். அதிமுகவினர் சிலர் அங்கு வந்து சிறையின் முன்பு சிறிது நேரம் இருந்துவிட்டு சென்றனர். தற்போது அங்கு அமைதியான சூழலே நிலவுகிறது. வக்கீல்கள் சிலரும் வந்து சசிகலாவை சந்தித்து பேசியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து முக்கிய செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.